மாடர்ன் மேன் ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு ஸ்ட்ரெஸ் இது வந்து அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி இது இதனால எனக்கு சந்தோஷம்னோ இல்லை இது அப்படி கிடையாது. இது husband and wife.
You know nowadays முதல்ல ரெண்டு பேரும் ஒண்ணா போய் கதவை சாத்துவாங்க. இப்போ வைஃப் பாட்டுக்கு முன்னாடி போவாங்க, அதுக்கப்புறம் இவர் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து பார்த்தா கூட திடீர்னு மொபைல்ல உட்காந்துருப்பாங்க.
இந்த ஒரு ஷோல ஒரு பெண் வந்து ஓப்பனா பேசுறாங்க Neeyanana. யோசிச்சு பாருங்களேன்.
ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும்னா அங்க ரெண்டு பேரோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும்.
ஒரே ஒரு மைய கேள்விதான் இந்த ஷோவே. இன்னைக்கு ஆண் சந்தோஷமா இருக்கானா?
இல்லைங்க. இல்ல.
பிளண்டா ஒரு நம்பிக்கை இருக்குங்க ரொம்ப காலமாகவே. ஆண்னா ஃப்ரீயா இருக்கான், ஹாப்பியா இருக்கான்.
அட போடா, என்னடா வாழ்க்கை, மயிர் வாழ்க்கை, மயிர் மாதிரி.
குழந்தை பிறந்தால் கூட ஃபர்ஸ்ட் ஆண் குழந்தைன்னு சொன்னா எல்லாருக்குமே சந்தோஷம். ஏன்னா அது பிரச்சனையே ஃபேஸ் பண்ணாது வாழ்க்கையில.
ஆனா நீங்க சொன்னதுல கொஞ்சம் ஒரு மாறுபட்ட கருத்தும் உண்டு. இன்னைக்கு வந்து பெண் பிள்ளைகள் பிறக்குதாங்கிறதுல கூடுதல் சந்தோஷப்படுறாங்க.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம் இல்லடா.
அது ஹாப்பி மூடா இருந்தாலும் சரி, சேட் மூடா இருந்தாலும் சரி, ஜென்ஸ் அந்த சுச்சுவேஷனுக்கு தகுந்தாப்புல அடாப்ட் ஆயிடுவாங்க.
ஆணுக்கெல்லாம் அடாப்ட் ஆக முடியாது. என்ன நீங்க உங்களையெல்லாம் நம்பி நாங்க எப்படி வாழ்றதுனே தெரியலையே.
பயப்படக்கூடாது, நான் இருக்கிறேன். என் என்னமாடா நீ?
இயற்கையாவே அவங்களுக்கு வந்து உடல் வலிவு ஜாஸ்தி, இரக்க சுபாவம் ரொம்ப கம்மி, எமோஷனல் ஆக மாட்டாங்க.
உடல் பலம் அதிகமா இருக்கு, ஆனா இரக்கம் இல்லைங்கிறத ஒத்துக்க முடியாது.
டேய், இந்த டக்கால்ட்டி வேலையில என்கிட்ட வச்சுக்காத.
இல்ல தன்னோட குடும்பம்னு சொல்லி வரும்போது அவங்க ரொம்ப இரக்கமா ரொம்ப நல்லவங்க நடந்துப்பாங்க. ஆனா வெளியே அடுத்தவங்களை கம்பேர் பண்ணும்போது அவங்க அந்த இரக்க சுபாவம் போயிடும்.
இர பொறுப்பும் கடமை உணர்ச்சியும் உள்ள ஆண்களுக்கு இரக்கம் இல்லைன்னு நம்ம சொல்லவே முடியாது.
ஏகா சார், இங்க என்ன நடக்குது? ஒரே குழப்பமா இருக்கே.
கொலை பண்றவங்க கூட ஆண்கள் தான் ஜாஸ்தி.
ஐயோ,
கொலை பண்றதுல கூட ஆண்கள் தான் குற்றவாளிகள் ஜாஸ்தி வராங்க.
ஐயோ
நீ அறிவு உள்ளவன், படிச்சவன், நாலாம் கிளாஸ் பாஸ் பண்ண நீ இப்படி பேசலாமா?
எத்தனை பாலியல் கொடுமைகள், வன்கொடுமைகள், நம்ம டைவர்ஸ்
விதிவிலக்குங்க. அப்படி சொல்ல போனா உதாரணங்கள் எத்தனையோ பெண்களை நம்ம சொல்லலாம். இரக்கம் இல்லாம இல்லவே இருக்கவே இல்லை. ஒரு ஆணுக்கு அம்மா இருக்காங்க, மனைவி இருக்காங்க, மக மருமக.
நீங்களா வழிக்க கொண்டாந்து தர்றீங்க பாருங்க. உங்களை மாதிரி மனுஷன்லாம் இருக்கனாலதான் கொஞ்சமாச்சும் மழை பெய்யுது.
மெஜாரிட்டி ஆண்கள் தான். இப்போ நம்ம சின்ன சின்ன விஷயம், ஒரு சிக்கன் ஸ்டால் மட்டும் சொல்லாமே நான் அந்த கொலை தொழில் புரியவங்க யார் பண்றாங்க?
வெட்டி தொங்க விட்டா வாங்கி திங்கிறீங்கல்ல நீங்க.
வாங்கி சாப்பிடுறது அந்த அவங்க பாவம் பாக்குறதுக்கு அவங்களுக்கு தோணாதுன்னு சொல்றாங்க. லேடிஸ் எல்லாம் பண்ண முடியாது.
Women.
நான் என்ன நினைக்கிறேன்னா, men are very emotionally vulnerable. And அவங்க சொன்னாங்க ரொம்ப ஃப்ரீ மைண்டா இருக்காங்க ஆண்கள்லாம் வந்து எவ்ரி எதுவுமே டேக் it ஈஸின்னு எடுத்துப்பாங்க.
எனக்கு ஏதாவது வச்சு வாயில புடிக்கும் போல.
உள்ளுக்குள்ளே பயம் எப்பவுமே ஓடிக்கிட்டே இருக்கும் ஆண் மனசுல. ஏன்னா என்ன பண்ண போறோம், அடுத்து என்ன ஆக போகுது இப்படின்ற ஒரு பயத்திலேயே அவன் ஸ்ட்ரெஸ் ஆகுறான்.
ஒத்துக்கிட மனசு இல்லைனாலும்
அதான் நேசம்.
நீங்க உங்களோட ஃபர்ஸ்ட் கொஸ்டின் என்ன, அவன் ஹாப்பியா இருக்கான் அப்படிங்கறது ஒரு மாயை. அவன் ஹாப்பியா தன்னை காமிச்சுக்கிறான்.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
இப்ப எங்க இருக்கும்போது ஒரு ஸ்ட்ரெஸ் இருக்கும், எங்க இருந்து இங்க இறங்கின உடனே அவன் அந்த- அந்த ஸ்டேஜ்ல என்னவோ, it doesn't mean that he let அந்த ஆர்ட் ஆஃப் டெம்பரரி லிவிங் வந்து ஆணுக்கு வந்து அஹ், பெண்ணை விட he is blessed அப்படின்னு நினைக்கிறேன்.
ஒருவேளை இருக்குமோ இருக்குமோ ஒருவேளை இருக்குமோ.
இது அவனுக்கு மன உளைச்சலை தருதுங்கிறாங்க. ஆனா அவன் ஹாப்பியா இருக்கான் tamil ஆணலாம் அப்படின்னு நீங்க சொல்றீங்க.
மாடர்ன் மேன் ஃபேஸ் பண்ணக்கூடிய இன்னொரு stress, increase in the rate of impotency. So பல பேர், அதாவது அவங்களுடைய வேலையில் இருக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஃபேமிலியில் இருக்கக்கூடிய கமிட்மெண்ட்ஸ், ரெஸ்பான்சிபிலிட்டிஸ், அதுவும் ஒரு அவனை ரொம்ப நெருக்கடியான ஒரு சுச்சுவேஷனுக்கு கொண்டு தள்ளுது.
ம்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள அந்த ஒரு ரிலேஷன்ஷிப்கான டைம், ஸ்பெண்டிங் டைம் அது குறையிறது. ஒரு ஆணுக்கு அது எவ்வளவு பெரிய நெருக்கடி, அது என்ன மாதிரியான அவதிங்கிறது சொல்லி தெரிய வேண்டியது இல்லை.
வெளியே தான் மாமா சிரிக்கிறேன், உள்ள அழுதுட்டு இருக்கேன்.
பெட் டைம் குறையிறது அல்லது அதுல வந்து கம்ப்ளீட் பார்ட்டிசிபேஷன் இல்லாம போற மாதிரி நெருக்கடிகள் அவரை என்ன மாதிரியான சிக்கலுக்கு ஆளாக்குது?
He knows that, but he he doesn't know how to prove it to his wife.
தமிழ்ல சொல்லுங்களேன்.
இங்கிலீஷ் தெரியாதா?
தேவையான அளவுக்கு தெரிஞ்சு வச்சிருக்கான், தமிழ்ல சொல்லுங்க.
அது வந்து physically the man doesn't have any problem. Okay, this gives him, this is more traumatic, that's what I feel.
தமிழே வரலையே.
பெண்களை பொறுத்தவரை எந்த ஒரு உடல் ரீதியான பிரச்சனையாகட்டும் இல்ல மனோ ரீதியான பிரச்சனையாகட்டும், we are little outlet. But ஆனால அவங்களோட எந்த ஒரு விஷயத்தையும் இமீடியட்டா அவனோட இன்ஸ்டன்ட் பார்ட்னர் வைஃப் கிட்ட கூட அதை பேச முடியாது. He has a problem. அதை வந்து அவங்களுக்கு அவ்வளவு சீக்கிரம் எனக்கு தெரிஞ்சு அதை ஓபன் அவுட் ஆக மாட்டாங்க பார்ட்னர்ஸ் கிட்ட.
ஆனா நம்ம வலியை ஷேர் பண்ணிக்கிறதுக்கு யாருமே இல்லைங்கிறது இருக்கு பாருங்க, அதான் வாழ்க்கையிலே ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம்.
You know nowadays முதல்ல ரெண்டு பேரும் ஒண்ணா போய் கதவை சாத்துவாங்க. இப்ப வைஃப் பாட்டுக்கு முன்னாடி போவாங்க, அதுக்கப்புறம் இவர் பன்னெண்டு மணிக்கு பன்னெண்டரை மணிக்கு நாலு மணிக்கு எழுந்து பார்த்தா கூட திடீர்னு மொபைல்ல உட்காந்துருப்பாங்க.
இந்த ஒரு ஷோல ஒரு பெண் வந்து ஓப்பனா பேசுறாங்க neeyananaல. யோசிச்சு பாருங்களேன், கான்பிடன்ஸ், ட்ரஸ்ட் ஆன் ஷோ. இந்த ஷோ மேல ஒரு மேல இருக்க நம்பிக்கையில தான் ஒரு பெண் இதே மாதிரி எங்கேயும் ஒரு பெண் சொல்லி நான் கேட்டதில்லை.
Thank you, thank you.
Impotency problem எல்லா செக்டருக்கும் கிடையாது. நிறைய இப்போ ஐடி அந்த கொஞ்சம் அந்த ஹை எண்ட் செக்டர்ஸ்க்கு இருக்கு.
அப்படி பச்சையா சொல்ல முடியாது, ஒரு யூகமா சொல்லலாம்.
குழந்தை பெறாத இதுக்கு பெண் காரணம் இல்ல, ஆண் காரணம்.
என்னடி சொல்ற? நீ என்ன சொல்ற?
டுவெண்ட்டி இயர்ஸ்க்கு முன்னாடி மலடின்னு ஒரு வேர்டு இருக்கு, அதுக்கு ஆப்போசிட் ஜெண்டர் வேர்டு கிடையவே கிடையாது நம்ம tamil டிக்ஷனரியில. ஆணோட இளைய இயலாமைய நம்ம பெண் மேல இவ்வளவு நாள் திணிச்சிட்டு இருந்திருக்கோம்.
நாம என்னப்பா செய்யறது? நாம ஒண்ணு நினைச்சா தெய்வம் ஒண்ணு நினைக்குது.
சயின்ஸ் என்ன சொல்லிச்சுன்னா, ஒரு செக்ஷுவல் பிசிக்கல் இன்டர் கோர்ஸ்ல மென்னுக்கு தான் பிளஷர், உமனுக்கு வந்து பிளஷர் இல்ல.
பிறப்பால உயர்ந்தவங்க,
அப்ப வளர்ப்பால தாழ்ந்தவங்க.
உங்க அம்மாவும் எங்க அம்மாவும் பேசி இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் ரொம்ப கம்மி. என்னன்னா இன்னைக்கு எக்ஸ்பெக்டேஷன்ஸ் நம்ம எக்ஸ்பிரஸ் பண்றோம்.
ஒரு எக்ஸ்பெக்டேஷன் இருக்கிற இடத்துல எக்ஸ்பெக்டேஷன் மீட் பண்ண முடியலன்னு ஸ்ட்ரெஸ் ஆகுறது அது எப்படி நீங்க ஒரு நெகட்டிவா பாப்பீங்க? நிறைய வீடியோஸ் பாக்குறாங்க, எல்லாமே அவங்க பாக்குறாங்க. அப்ப அந்த அவேர்னஸ் இருக்கும்போது அந்த எக்ஸ்பெக்டேஷன் செட் ஆகுது.
இது ஒரு அந்தரங்க மன நெருக்கடிமா.
மென் ஹாப்பியா இருக்கிறதுக்கு விமன் ஒரு பாயிண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் கொண்டு வரணுங்க. விமன் ஹாப்பியா இருக்கிறதுக்கு மென் ஒரு ஒரு பாயிண்ட் ஆஃப் ஸ்ட்ரெஸ் கொண்டு வந்து ஆகணும்.
டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அப்ப இந்த
ஒரு ஜெண்டரை மட்டும் நான் ஸ்ட்ரெஸ்ஸுக்குள்ள கொண்டு வர மாட்டேன், ஆனாலும் ஒரு ஈக்குவாலிட்டி கொண்டு வரணும்னு சொல்ல முடியாதுன்னு நான் சொல்றேன். இவ்வளவு இப்போ மென்ன ஸ்ட்ரெஸ் பண்ணவே மாட்டோம் அப்படின்னா அதுக்கு ஒரு ஷோ நடத்துவோம் அப்படின்னு சொன்னீங்கன்னா அப்ப எப்படி விமனோட ஈக்குவாலிட்டி வரும்னு நான் கேக்குறேன்.
சாரி, எனக்கு தெரியாது.
இது வந்து அவங்கள ஸ்ட்ரெஸ் பண்ணி இது இதனால எனக்கு சந்தோஷம்னோ இல்ல இது அப்படி கிடையாது. இது ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப்.
அப்பாவுக்கு விருப்பம் இருந்தப்ப அம்மா என்ன கஷ்டப்பட்டாங்க, நைட் எல்லாம் உங்களுக்கு வேலை செஞ்சாலாம் கேட்கல. எட்டு குழந்தை பெத்தாரு அவர் பாட்டுக்கு.
சரி பரவாயில்ல, வெளி உலக அறிவே இல்லாம இருந்திருக்கீங்க.
அந்த காலத்துல தாத்தா பாட்டி அப்பா அம்மா கதையெல்லாம் இப்ப பேச முடியாதே. அந்த மாதிரியான வாழ்க்கையும் இப்ப இல்லையே.
ரெண்டு பேரும் ஹாப்பியா இருக்கணும்னா அங்க ரெண்டு பேரோட எக்ஸ்பெக்டேஷன் ஒரு அளவுக்கு சாட்டிஸ்ஃபை ஆகணும். இதுக்கு வந்து ரெண்டு பேருமே ஒர்க் பண்ணணும் அப்படிங்கிறது தான் என்னோட பதில்.
அவ்வளவுதான் நான் சொல்ல வர்றது அதுதான்.
அப்படிங்களா? ரொம்ப சந்தோஷம்.
இதை தாண்டி அவன் சந்தோஷமா தாங்க இருக்கான். பிரச்சனை இருக்குதான், ஆனா இதை தாண்டி அவன் சந்தோஷமா தான் இருக்கான்.
ஆண்களுக்கு இன்னைக்கும் வந்து ஒரு ஒரு பெரிய அளவு ஒரு ஃப்ரெண்ட் சர்க்கிள் இருக்காங்க.
நண்பர்கள் வட்டாரமோ அல்லது உறவுக்காரர்களோ கல்யாணத்துக்கு அப்புறம் இருக்காங்க. அவ்வளவு டிஸ்கனெக்ட் ஆகுறது இல்ல திருமணத்துக்கு அப்புறம் அவங்க.
கண்டிப்பா இருக்கு.
என்ன பொறுத்த வரைக்கும் மாதா பிதா குரு நல்ல நண்பன்.
லைக் பிரெக்னன்சி பர்டன் இருக்காது.
என்ன பர்டன் அது?
ஏய், என்னைய வச்சு ஒன்னும் காமெடி கிமெடி பண்ணல.
வேணும் பொண்ணா இருக்க பேஷண்ட் வேணுங்கிறாங்க. பையனுக்கு அந்த பேஷண்ட் அவ்வளவா தேவையில்லைல்ல. சோ நான் ஒரு பையனா இருந்தா ஜாலியா இருக்கலாம்.
ஒரு நாள் ஒரு நாள் இருந்து பார், அப்பா புரியும்.
பையனா
நான் பிறக்கணும்னு ஆசைலாம் கிடையாது. அது ஒரு ரொம்ப போரிங் லைஃப், சேலஞ்சிங்கே கிடையாது.
ஐயா, இப்படியே வர மனநோய் மாதிரி வரும்.